வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை ஜங்ஷன் ஜானகிராம் ஹோட்டலில் தமிழ்நாடு நகை தொழிலாளர்கள் மத்திய சங்கம் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. விக்ரமசிங்கபுரம் மாநில அவைத்தலைவர் வள்ளிமயில் பி வேம்பு, மாநில இணைத் தலைவர்கள் நெல்லை எஸ் வெங்கடேசன், ஆரணி ஜி ஜெயராமன், சட்ட ஆலோசகர் எஸ் ஆறுமுகராஜ் ஆகியோர் தலைமை வகித்தனர். நெல்லை மாநில இணை பொதுச் செயலாளர் VSK Nellaikumar வரவேற்புரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் திருச்சி பி வேலு துவக்க உரையாற்றினார். மாநில பொருளாளர் சங்கரன் கோவில் பி சங்கரன் வரவு செலவு வாசித்தார். மாநில இணை பொதுச் செயலாளர்கள் திருச்சி வீரபத்திரன், செங்கோட்டை கே சந்திரசேகரன், தென்காசி எம் ராமச்சந்திரன், மாநில அமைப்பு செயலாளர்கள் திருச்சி G Devendran, Rajapalayam MS Senbagavel, Thoothukudi M Perumal, Tenkasi S Margasagayam ஆகியோர் தீர்மானங்களை முன்மொழிந்தனர். மாநில துணைத் தலைவர்கள் நெல்லை S Arumuganainar, Thoothukudi PLSS Pechiappan, Sankaran Kovil C Muthuvel, Tenkasi DMK Muthu Vijayan, Pavoor Chathiram T Balamurugan, Sankaran Kovil KS Manikandan, Srivilliputhur SPJ Muniraj, மாநில துணை செயலாளர்கள் திருச்சி S Subramani, Pavoor Chathiram S Shanmugavel, Trichy R Subramani, Palai Thangavel, Kovilpatti VS Mariappan, Villupuram KP Sivanesan, Nellai VR Ashokraj, Srivilliputhur S Ramesh ஆகியோர் தீர்மானங்களை வழிமொழிந்தனர். மாநில தலைவர் NS Perumal தொகுப்புரையாற்றினார். முடிவில் மாநில அமைப்பு செயலாளர் திருச்சி ஜி தேவேந்திரன் நன்றியுரை கூறினார். கூட்டத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை தமிழ்நாடு நகை தொழிலாளர் மத்திய சங்கம் செய்திருந்தது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.